அல்ஹம்துலில்லாஹ், வாங்க சொல்லி முடிஞ்சிட்டு தொடங்குவோம். அதாவது அந்த ஹசரத் மாமா பத்தி பேசிட்டு இருந்தான் நாகூர்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்தில் தோன்றின எல்லா ஞானிகளும் தீர்க்கதரிசிகளும் சுவாச பயிற்சி இல்லாமல் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. பத்திரிகைலாம் இதுல இதெல்லாம் வருது. அப்போ அந்த பயிற்சிகளை அவங்களும் கொடுத்துருக்கலாம் மக்களுக்கு, இல்லையா? ஆஹ் அதனால ஆஹ் சுவாசம்ங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய நமக்கு இறைவனுக்குள்ள தொடர்பா தானே. சுவாசம் நின்று போச்சுன்னா என்ன செய்வாங்க? முடிஞ்சது இல்லை. ஆஹ் அதனால அது விஷயமா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இல்ல பொதுவாட்டு அந்த அது விஷயமா ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா
முந்தா நாள் ஒரு புக்கு படித்தேன், புக் ஃபேரில் வாங்கி.
ஆஹ் சரி,
அதில் இந்த இதை பற்றி ஒரு புக்கு படிக்கும்போது அந்த ஆசிரியர் நிறைய சம்பவங்களை சொல்லிட்டு வந்து இடையில வந்து இந்த விஷயத்தை சொல்கிறாங்க.
ஆ
இடையில இந்த சுவாசத்தை பற்றி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, சப்ஜெக்டு.
சப்ஜெக்ட்
நான் அந்த ஆசிரியரை நேரடியாக தொடர்பு கொண்டேன்.
சரி,
சார், நீங்கள் உங்கள் புக்கை படித்தேன், இதை இந்த சுவாச பயிற்சியை பற்றி நீங்கள் ஏதாவது கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆ கிளாஸ் எடுக்கிறீங்களா? ம்
அவர் ஒரே வார்த்தை சொன்னார், தம்பி நான் பாம்பேயில் இருக்கேன்,
ஆ
நீங்கள் வந்து உங்களை சுற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பயிற்சி ஆசான்களை போய் பாருங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க.
ஆசிரியர்களை பாருங்க பாருங்க அப்படின்ட்டாரு சொல்லிட்டாங்க.
அப்போ நமக்கு நான் தேடுறதுல எனக்கு ஒரு நல்ல ஆசான் வேணும், இந்த வழி
சரி சரி, ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டாங்க.
தரணும்.
இப்போ இந்த பட்டினத்து அடிகளார்னு ஒரு ஞானி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உடலுக்குள் நீ நின்று உலாவினதை காணாமல் கடல் மலைதோறும் அலைந்து கடன் நடந்து கால் அழுத்தேன் பூரணமே. அதாவது கடல் மலைதோறும் அலைந்து கால் அழுத்தேன் பூரணமே. சிற்றம்பலமும் சிவமும் அருகிருக்க வெற்றாளம் வெற்றம்பலத்தை தேடி விட்டோமே அப்படின்னு ஒரு இது பண்றாரு. அப்போ விஷயம் நமக்குள்ள இருக்கு, நான் அதை விட்டுட்டு வெளியெல்லாம் தேடி இருக்கேன்னு சொல்ல வர்றாங்க. அதானே அது கருத்து. ஆமா. அப்போ ஆஹ் அடுத்து இன்னொருத்தவங்க சொல்றாங்க, சித்தர் பத்திரகிரியார். அவர் என்ன சொல்றாங்கன்னா, காசினினா உலகம், காசினி எல்லாம் நடந்து கால் ஓய்ந்து போகாமல் வாசிதனில், இப்ப நம்ம சப்ஜெக்டுக்கு வர்றாரு புரியுதா? வாசிதனில் ஏறி வரும் ஏனி ஏறி வருவது இனி எக்காலமோ. சித்தர் பத்திரகிரியார். வாசியை நம்ம கட்டுப்படுத்தி நம்ம அதுல போய் ஆஹ் ஐக்கியமாறது எக்காலம் அப்படின்னு அவங்க சொல்ல வர்றாங்க. வாசியை பத்தி அப்பா நிறைய பேசியிருக்காங்க. உம் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறிய எது கேட்டிருக்கா? நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதோ தடங்கள் இருக்கா? இல்லையே. சொல்றாங்க, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான். நம்மளை அறியாம தான் நம்ம கெட்டு போறோம். நம்ம யாருன்னு தெரியாம நம்ம பலவிதமான விஷயங்களை எடுத்து செய்யறோம். நம்ம யாரு? இறைவனுடைய பிரதிநிதி. எப்படி நடக்கணும்? எப்படி நடக்கணும்? அல்லாஹ் ரஹ்மான்னா நம்ம என்ன செய்யணும்? நம்மளும் கிருபை கருணையை காட்டணும் குறைஞ்சபட்சம்.
புரியுதா? எல்லாரும் மீது ரஹ்மானா இருக்கணும். நம்ம ஒத்த கருத்துடையங்கள் மேல ரஹீமா இருக்கணும். அல்லாஹ்வுடைய அந்த சிஃபத்தை நம்மளால முடியாது மொத்தமா. ஆனா அதை பிரதிபலிக்கணும். நம்மள பிரதிநிதின்னு சொல்லிட்டான் இல்லையா? அவன் ஆட்சி செய்யறான், நமக்கு ஆட்சி தந்திருக்கானா இல்லையா? இந்த உலகத்தை ஆட்சி செய்ய மனுஷன் தானே. எல்லாத்தையும் வல்லமையோட அவன் வச்சிருக்கான். அவன் ஒவ்வொன்றையும் நமக்கு தர்றான்னா அப்போ நம்ம வந்து அது அதனுடைய சிஃபத்துக்களை அவன் நீதமானவன் அப்படி சொல்லிட்டா மட்டும் போதுமா? அவன் எப்பவும் நீ சொன்னாலும் சொல்லாட்டா நீதமானவன் தான். நம்ம நீதமா இருக்கணும், நம்ம வீட்டுல நீதமா இருக்கணும், நம்ம தொழில நீதமா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்க நீதமா இருக்கணும். அப்பதான் நம்ம அல்லாஹ் நீதமா இருக்கிறோம்னு சொன்னதுக்கு வெயிட்டு சரிதானா? ஆஹ் அப்போ இங்க அழகா சொல்றாரு திருமூலர். என்ன சொல்றாங்க? தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், எனக்குள்ள யார் இருக்கான்னு நான் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே சித்தர். உள்ள இறைவன் இருப்பதை நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த உடம்பு நான் இந்த இழுக்கன்று இருந்தேன். அதுக்கப்புறம் உரி உள்ள இருக்கிறவனை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அதை ஓம்ப ஆரம்பிச்சேங்கிறாரு. அதை நான் சுத்தமா பண்ணி நம்ம குடியிருக்க வீட்டை எப்படி சுத்தமா வச்சிருக்கோம். இப்போ அல்லாஹ் வந்து இறை இறை அருள் இறங்கக்கூடிய இடத்துல எவ்வளவு சுத்தமா இருக்குன்னா அது நான் சுத்தம் பண்ணிக்கிட்டேன்னு ஒரு இன்னொரு பாடல்ல சொல்றாங்க. அடுத்து பீரப்பா சொல்றாங்க என்ன, தன்னை அறியும் தலமேது சொல்லடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவோ சிங்கா. இது நிறைய அர்த்தம் இருக்கு. கண்ணு கண்ணு கண்ணுள்ள பவர். இந்த உலகம் கண்ணு இல்லாம இந்த உலகத்தை நம்ம எப்படி பார்க்க முடியும்? எப்படி பார்க்க முடியும்? பிரமாண்டமான உலகத்தை பார்க்க முடியும். சின்ன புள்ளியை வச்சுதான் பார்க்கறான். அப்படிதானே? ஒளிவு லைட்டா ஒரு ஒளிவு அதுல வீசுது, டார்ச் லைட் மாதிரி. மருத்துவர்களால உங்களுக்கு தெரியும், அது போய் மோத போய் தான் அவங்க பொருள்லாம் தெரியுது. அப்படிதானே? அப்ப அந்த ஒளிவு நம்ம யாருக்காவது தெரியுதா? ஒளி போய் அடிக்குது, உங்க மேல பட்டுதான் உங்களை காட்டுது எனக்கு. சரிதானா? அப்போ கண்ணுக்குள்ள ரகசியம் இருக்கு. கண்ணே ரஹ்மானே கண்ணே ரஹ்மானேன்னு படிக்கிறாங்கல்ல, குணவுட்டியப்பா படிக்கிறாங்க. என் கண்மணி முஹையத்தீனேங்கிறாங்க, கண்மணி ரசூலுல்லாங்கிறோம். ஏன்னா கண்ணின் மணி மட்டும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்கும் ஒரே மாதிரி தாங்க இருக்கு. உள்ள உள்ள மணி ஐபால்னு சொல்லுவாங்கல்ல, இறைவனுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி வச்சிருக்கான். பிள்ளைய பார்த்து நம்ம கண்ணே மணியன் முத்தே க என்ன அமுதேன்னு நம்ம கொஞ்சம் இல்லையா? இது அல்லாஹ்க்கு பிடிக்காம போயிடுமா? பிடிக்காம போயிடுமா? அப்படி கொஞ்சம் நேரம் அடா என்னோட படைப்பை என்ன மாதிரி அவன் புகழ்றான் பிள்ளையா இருந்தாலும், அப்படிதானே? ஆஹ் இப்போ ஒரு படைப்பை புகழ்ந்தா அது படைச்சவனுக்கு தானே சேர்றான். அதுதான் எல்லா புகழும் இறைவனுக்குன்னு அர்த்தம். படைப்புக்கு புகழ் வராதுன்னு இல்லை, படைப்பை நோக்கி தான் புகழ் வரும். ஏன்னா பாக்குறது படைப்பு தானே. அப்போ அந்த புகழ் யாருக்கு சொந்தம்னா அதை படைச்சவனுக்கு சொந்தம். அதான் நம்ம புரியணும். சரிதானா? இப்ப நான் அந்த புக்கை எழுதியிருக்கேன், அந்த புக்கை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, இந்த புக்கே புகழ்ந்தியா?
இந்த புக் எழுதுன ஆசிரியரை புகழ்ந்துட்டிய, நல்லா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்லை, எழுதியிருக்காங்க.
அதே மாதிரி இந்த படைப்புகள், அதாவது அல்லாஹ்வுடைய வாக்கியம் இந்த திருக்குர்ஆன் என்றால் சொல் வாக்கியம். இந்த உலகத்தில் நடைபெற அந்த இது இந்த இயக்கங்கள் இருக்குல்ல, எல்லா ஆக்ஷனும் எல்லா படைப்புகளும் அவனுடைய செயல் வாக்கியம். சொல் வாக்கியம், செயல் வாக்கியம்.
சரி.
அவன் இல்லாட்ட நம்மளால செயல்பட முடியாது. சரியா? அப்போ செயல் வாக்கியத்தையும் மதிக்கணும். எப்படி சொல் வாக்கியத்தை மதிக்கிறோமோ அதே மாதிரி செயல் வாக்கியத்தையும் மதிக்கணும். அவன் எப்படி மதிக்க சொன்னாலும் அப்படி மதிக்கணும், அப்படிதானே? அதனால இதெல்லாம் வந்து அப்பா சொல்றாங்க நடுநிலை, அதுல கண் ரகசியம் நான் பேச பயிற்சியில உங்களுக்கு சொல்றேன் இதெல்லாம். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க தேடி வந்தது ரொம்ப நன்றி. வேற எதுவும் நீங்க கேட்கறா இருந்தா கேட்டுக்கலாம்.
இல்லை, என்னுடைய கேள்வியெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ?
என்னுடைய தேடல்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்குள்ள பலன் கிடைக்கிறது உங்க கையில இருக்கு. இன்ஷா அல்லாஹ்.
நீங்க சுவாசத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு வந்துட்டிய.
ஆமா, சுவாசத்தை பத்தியும் அந்த இறை ஞானத்தை அடைவதற்கு வழி.
ஆமா, அதுக்கான பாதையை தான் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பூரா இதெல்லாம் சரி பண்ணாம அது வராது.
வராது, வராது. கண்டிப்பா.
நீங்க ஆயிரம் ரூபாய் தொழுதாலும் சரிதான், அப்பா சொல்லிட்டாங்க. நீங்க வந்து சில விஷயங்கள் பேணணும்,
ஆமா,
சரியா?
என்னதான் வரும்.
பேணுனா வரும். அல்லாஹ்வை அறிஞ்சிட்டா நம்ம எதை பார்த்தாலும் நம்ம அல்லாஹ்வோட சிந்தனை வந்துடும்.
கண்டிப்பா.
ஆஹ் அது நமக்கு எது ஹலாலோ அதை தான் எடுக்கணும். எது நமக்கு ஆகுமானதோ அதை எடுக்கணும். ஆகுமானது இல்லாத நமக்கு வேண்டாம். அதான் ஹலால் ஹராம்.
ம்.
அதான் ரசூலா நமக்கு படிப்பிச்சாங்க இல்லையா? அப்ப ஞானத்துக்கு இது முக்கியம் இல்ல. ஆஹ் இதைப்படி நடக்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ரொம்ப நன்றி. நம்ம பயிற்சிக்குள்ள போவோம். சரி, ரைட், நல்லது.